உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஒரு மாதமாக ஒன்றும் வீடியோ ஒன்றும் போட முடியல. மீண்டும் உங்களோடு பேசுவதற்கு இந்த வீடியோ. வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள், விருப்பம் இருக்கிற நண்பர்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடினா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதுகளில் கல்யாண பரிசுன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அதில் தங்கவேலுடைய காமெடி ரொம்ப பிரபலம். அவர் வந்து வீட்டில் வந்து மனைவிக்கிட்ட வந்து மன்னாரன் கம்பெனியில் வந்து மேனேஜர்னு போய் சொல்லிவிட்டு சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போய் ஒரு பார்க்கில் உட்காந்துட்டு எல்லாரோட சீட்டு விளையாண்டுட்டு திருப்பி சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வர்ற மாதிரி வந்துடுவார். அந்த மாதிரி தான் வந்து நம்ம மோடிஜி எல்லா ஊருக்கும் போகிறாரு. ஜெர்மனிக்கு போகிறாரு, ஜப்பானுக்கு போகிறாரு, தென் அமெரிக்காவுக்கு போகிறாரு, தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறாரு, எல்லா நாடுகளுக்கும் போகிறாரு. சின்ன சின்ன நாடுகளெல்லாம் கூட விட்டு வைக்கிறதில்ல, எல்லா நாடுகளுக்கும் போகிறாரு, ஒப்பந்தம் போடுறாரு. எல்லா நாடும் இந்தியாவை தான் எதிர்நோக்கியிருக்கு, இந்தியாவினுடைய வழிகாட்டுதலை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க என்று அவர் பாட்டுக்கு அடித்து விட்டுக்கிட்டு இருக்கார். எல்லாத்தையும் தாண்டி மோடி திரும்ப திரும்ப பேசுகிறது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வந்து ஒரு பொருளாதார வல்லரசாக வந்துடும், ரெண்டாவது இடத்துக்கு வரும், ஒன்றாவது இடத்துக்கு வரும் என்றெல்லாம் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உலகத்திலே வந்து வேகமாக வளர்கின்ற பொருளாதார இந்தியா தான் பேசுகிறாரு. நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி ஆட்சியில் தான் உலகத்தின் பத்தாவது இடத்துல இருந்த இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஜிடிபி அளவுகோல் படி மோடி ஆட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து ஐந்தாவது இடத்திற்கு வந்து விட்டது என்று ஒரு பெரிய சாதனை அவர்கள் பேசிக்கொண்டார்கள். ஆனால் உண்மையிலேயே அது சாதனை தானா என்பதையெல்லாம் நாம் பார்க்கணும். அந்த வகையில் சில செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சில நாளைக்கு முன்னாடி ஐஎம்எஃப், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கை என்னன்னா, இந்திய அரசு தருகின்ற புள்ளி விவரங்கள் நம்பத்தகுந்தவை அல்ல, அவர்களுடைய தரவுகளும் புள்ளி விவரங்களும் அதை சேகரித்து ஆய்வு செய்கின்ற முறையும் ரொம்ப தவறுதலாக இருக்குது. இந்த மெத்தடாலஜி அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. அதனால் அந்த புள்ளி விவரங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த புள்ளி விவரங்களிலிருந்து வந்தடைகின்ற முடிவுகளும் தவறானவை என்பதுதான் ஐஎம்எஃப்னுடைய குற்றச்சாட்டு, விமர்சனம். அதில் குறிப்பாக வந்து ஜிடிபியை கணக்கு பண்ணுறதுல நிறைய கோளாறுகள் எல்லாம் இருக்கின்றன என்பதையெல்லாம் ஐஎம்எஃப் சுட்டி காட்டி இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் தருகின்ற புள்ளி விவரங்களை ஐஎம்எஃப் வந்து அவங்களுடைய ஆய்வு ஆராய்ச்சியாளர்களெல்லாம் வச்சு நிறைய வந்து ஆய்வு செய்து அந்த புள்ளி விவரங்களுடைய தரத்தை, கிரேடை வந்து தீர்மானிக்கிறாங்க. அப்படி ஏபிசிடி ரொம்ப தரமான புள்ளி விவரங்கள்னால் அது ஏல இருக்கும், தரம் கம்மின்னா அடுத்தது பி, அடுத்தது சி, அடுத்தது டி என்று நான்கு கிரேடில் அந்த புள்ளி விவரங்களை தரப்படுத்துகிறார்கள். அப்படி தரப்படுத்துகின்ற புள்ளி விவரங்களில் இந்தியா வந்து மூன்றாவது இடத்தில் இருக்குது, சி கிரேடில் இருக்குது. இப்போ இந்தியாவினுடைய புள்ளி விவரங்கள் நம்பத்தகுந்தவை அல்ல, உண்மையான புள்ளி விவரங்கள் அல்ல. அதற்கு அவங்க சொல்லியிருக்கிற காரணம் என்னன்னு சொன்னால், இந்தியா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டை அடிப்படையாக ஆண்டு அடிப்படை ஆண்டாக வைத்துக்கொண்டு வளர்ச்சியை கணக்கிடுகிறார்கள். இது பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆண்டை அடிப்படை ஆண்டாக வைத்துக்கொண்டு புள்ளி விவரங்களை கணக்கிட முடியாது, வளர்ச்சியை தீர்மானிக்க முடியாது. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு புள்ளி விவரங்கள் என்பது ஒரு அவுடேட்டட் டேட்டா, ஒரு காலாவதியாகி போன தரவுகள். அதனால் அதை அடிப்படையாக வச்சுட்டுலாம் பேச முடியாது. அதனால் அது தப்பு. ரெண்டாவது, இந்த உள்நாட்டு மொத்த உற்பத்தி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் என்று சொல்லப்படுகின்ற அதை வச்சுக்கிட்டு தானே இந்தியா நாலுலேருந்து அஞ்சு, அஞ்சுலேருந்து ஆறுன்னெல்லாம் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டை கணக்கு பண்ணுற முறையில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று இன்கம் மெத்தட், இன்னொன்று எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட். எந்த மெத்தடில் கணக்கு பண்ணாலும் அது விவரங்கள் வந்து ஒரே அளவில் பொருந்து நிற்கணும், ஃபிகர் வந்து மேட்ச் ஆகணும், டேலி ஆகணும். அப்படியெல்லாம் ஆக மாட்டேங்குது. அது அதாவது வருமானத்தின் அடிப்படையில் பண்ணால் ஒரு கணக்கு வருது, செலவுகளின் அடிப்படையில் புறங்களை சேர்த்தா வேற ஒரு கணக்கு வருது. ரெண்டுக்கு இடையில வந்து வேறுபாடு வந்து மிக அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த மெத்தடு ரொம்ப தப்பு. இந்தியாவில் புள்ளி விவரங்களை சே சேகரிக்கின்ற, அதை தரவு வகைப்படுத்துகின்ற இந்த மெத்தடாலஜி அதுவுமே ரொம்ப தவறாக இருக்கிறது என்று மிக கடுமையான விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை ஐஎம்எஃப் முன்வைத்திருக்கிறது. இப்போ அதுலேருந்து தான் நாம் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ நாம் வந்து அதில் ஐஎம்எஃப் மட்டும் வந்து இந்த புள்ளி விவரங்கள் தவறு என்று வந்து சுட்டி காட்டினதாக நாம் வந்து எடுத்துக்க வேணாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இதுவரையிலையும் புள்ளி விவரங்களை பொறுத்தவரையிலையும் பெரிய அளவுக்கு சர்ச்சை வந்து எழுந்ததில்லை. ஆனால் மோடி ஆட்சியில் தான் பெரிய அளவுக்கு சர்ச்சைகள் வருகின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐஎம்எஃப் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரியில் இந்தியாவினுடைய statistical commission statistical commission of India அது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த எல்லா விதமான தரவுகளையும் சேகரித்து, புள்ளி விவரங்களெல்லாம் சேகரித்து நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய அளவுகோல் என்ன, எப்படி வளர்ந்துருக்குது என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்கின்ற ஒரு பெரிய ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, ஒரு இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன். அந்த அமைப்பில் இருந்த மிக முக்கியமான அந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்த பி சி மோகனன் என்பவர், அவரோடு பணியாற்றிய மீனாட்சி என்ற இரண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்தார்கள். ஏன் ராஜினாமா பண்ணாங்கன்னு சொன்னால், அன்றைக்கு இந்தியாவில் அந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. ரெண்டாவது, இந்தியாவினுடைய வளர்ச்சி பற்றிய புள்ளி விவரங்கள், குறிப்பாக ஜிடிபியை பற்றிய புள்ளி விவரங்கள், உள்நாட்டு மொத்த உற்பத்தியை பற்றிய புள்ளி விவரங்கள் மிகைப்படுத்தப்பட்டவாக தவறாக இருக்கின்றன. ஆகையினால நாங்கள் வந்து சரியான புள்ளி விவரங்களை சேகரித்திருக்கிறோம், அதை வெளியிடணும் என்று அவர்கள் சொன்னபோது மோடி அரசாங்கம் அதை தடுத்து அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் வெளியிடக்கூடாது என்று தடுத்து நிறுத்திவிட்டது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பிஜேபி அரசாங்கத்துக்கு ஆ ஆலோசனை சொல்கிறதுக்கு ஏற்கனவே இருந்த திட்ட கமிஷனை வந்து கலைச்சிட்டு நித்தி ஆயோக்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்காரர்களால் நிரப்பப்பட்ட ஒரு அமைப்பு. அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, நான் என்ன மாதிரி புள்ளி விவரம் கேட்குறேன்னா அந்த புள்ளி விவரத்தை சொல்லு, நான் சொல்கிற மாதிரி புள்ளி விவரங்களை சொல்லு, வளர்ந்துருக்குன்னு பொய் சொல்லு, இதுதான் நித்தி ஆயோக்கோட யோகிதை. அவர்கள் அப்படி வந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள். அதனால் நேர்மையாக இங்கே வந்து வேலை பார்க்க வாய்ப்பு இல்லை, உண்மையான விவரங்களை வெளியிடுவதற்கு அரசாங்கமே தடையாக இருக்குது. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பதவியை ராஜினாமா செய்கிறோம் என்று அந்த ரெண்டு பேரும் பதவியை விட்டு விலகினார்கள். இது நான் நாடு தழுவிய அளவில் ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. அது இப்போ அதை நினைச்ச நினைவு கூர்ந்து பார்த்தா தெரியும். அதனால் இப்போது இந்தியாவில் வந்து இப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் பிரிட்டனை கீழே தள்ளிட்டு அஞ்சாவது இடத்துக்கு அஞ்சாவது இடத்துல இருந்த பிரிட்டனை கீழே தள்ளிட்டு இந்தியா அஞ்சாவது இடத்துக்கு உயர்ந்துருச்சு. மன்மோகன் சிங் காலத்தில் பத்தாவது இடத்துல தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு ஜம்ப்பு, அஞ்சு இடத்த தாண்டி நாங்கள் வந்து இந்தியாவை மேலே கொண்டு வந்துட்டார் மோடி என்று ஒரு கதையை அவர்கள் கிளப்பி விட்டார்கள். அதை இன்னமும் எல்லாரும் நம்பிக்கிட்டு அதே திரும்ப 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 பேசிகிட்டு இருக்கிறான். ஆனால் அது எவ்வளவு மோசடியானது என்பதை ஐஎம்எஃப்னுடைய சந்தேகத்திலிருந்து நான் பார்க்கணும். இதை பற்றி மிகப்பெரிய அளவுக்கு விவாதிக்கக்கூடிய பொருளியல் வல்லுநர்கள், குறிப்பாக நம்ம அருண்குமார் என்று பேராசிரியர் அருண்குமார், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்துறை பேராசிரியராக இருந்தவர், இப்போதும் ப்ரொஃபஸர் எமெரிட்டஸாக இப்போதும் அங்கே ஆசிரியராக இருக்கிறார். அவர் இந்தியாவில் இந்த இந்தியா முழுவதும் அறியப்பட்ட ஒரு பெரிய பொருளாதார வல்லுநர். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்தியாவில் இந்த மாதிரி ஜிடிபியை வந்து கணக்கிட முறை என்று ரொம்ப தப்பு, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு போகஸ் மெத்தடு, அதனால் அதுலேருந்து உண்மையான விவரங்களை தெரிந்து கொள்ள முடியாது என்று அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி அஞ்சாவது இடத்துல இந்தியா இருக்குன்னு சொல்கிறது தப்பு, இந்தியாவினுடைய மொத்த ஜிடிபி நாலு ட்ரில்லியன் டாலரை தாண்டிடுச்சுன்னு சொல்கிறதே தப்பு, அதிகபட்சமாக போனால் அது ரெண்டரை ட்ரில்லியன் டாலராகத்தான் இருக்கும். ரெண்டரை ட்ரில்லியன் டாலர்னா இந்தியா பத்தாவது இடத்துல தான் இருக்குது. மன்மோகன் சிங் காலத்தில் எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துல தான் இந்தியா இருக்கே தவிர அது ஒரு காலம் முன்னேறி வரவில்லை என்று அவர் திட்டவட்டமாக சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் முன்னாள் நிதியமைச்சர், பிஜேபியில் ஆட்சியில், அதாவது வாஜ்பேயி ஆட்சியில் நிதியமைச்சராக இருந்த யஷ்வந்த் சின்ஹா, அதே போல் காங்கிரஸ் ஆட்சியில் நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம், ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் பொருளாதாரம் வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறதெல்லாம் பொய் என்று அவர்கள் புள்ளி விவரங்களோடு பேசுகிறார்கள். அதில் ப சிதம்பரம் ஒரு அருமையான உதாரணத்தை சொன்னார். இந்தியா வந்து இப்போ இந்தியா இந்திய அரசாங்கம் அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எங்கே நடக்குதுன்னு சொன்னால் அது வந்து ரோட்டில் நடக்கலை, எங்கே ட்ரெட்மில்லில் நடக்குது. ட்ரெட்மில்லில் நடந்தால் என்ன ஆகும்? ட்ரெட்மில்ல அப்படியே இருக்கும், நாம் பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருப்போம், ஒரு இன்ச்சு கூட நம்ம முன்னேற மாட்டோம். ரோட்டில் நடந்தால் ஒரு மைல் போனோம், ரெண்டு மைல் போனோம்னு சொல்லலாம். ஆகவே இந்திய பொருளாதாரம் தேங்கி போய் அதில் இருக்கிற இடத்துலையே இருக்கிறது என்று ஒரு அழகான உதாரணத்தோடு ப சிதம்பரம் சொன்னார். இதுதான் உண்மை. ரெண்டாவது, இந்திய ஜிடிபி, இந்தியாவினுடைய உள்நாட்டு மொத்த உற்பத்தியினுடைய மதிப்பை இவர்கள் அளவிடுகின்றதுல மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி முப்பது லட்சம் ஆறு கோடியே முப்பது லட்சம் சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கின்றன. இதில் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி தொழிலாளிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளில் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஓரு கோடி பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. இங்கே விவசாயத்தில் வந்து ஒரு பதினேழு பதினோரு பதினோரு பன்னெண்டு கோடி பேர் வேலை செய்கிறாங்க. ஆக இவர்கள் இந்த சிறு குறு தொழில்களுடைய நிலைமை என்ன? சிறு குறு தொழில்கள் இந்தியாவினுடைய ஒத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பது சதவீத பங்கை அளிக்கின்றன. இப்போ இந்த சிறு குறு தொழில்களோட நிலைமை என்ன? கொரோனாவுக்கு பிறகு, பண மதிப்பிழப்புக்கு பிறகு, ஜிஎஸ்டிக்கு பிறகு ஏராளமான தொழில்கள் அழிந்தன, நமக்கெல்லாம் தெரியும். கடந்த ஐந்தாறு ஆண்டுகளில் மட்டும் ஒரு கோடி சிறு குறு நடுத்தர தொழில்கள் மூடப்பட்டு விட்டன. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட ஆறு கோடியில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட தொழில்கள் மூடப்பட்டு விட்டனன்னா அதில் வேலை பார்த்து செஞ்ச லட்சக்கணக்கான தொழிலாளிகள் வேலை இழந்திருக்கிறார்கள், அவர்கள் வருமானத்தை இழந்திருக்கிறார்கள். அப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி பேர், ரெண்டு கோடி பேர் வருமானத்தை இழந்திருக்கிற நேரத்தில் எப்படி பொருளாதாரம் வளரும்? இந்தியாவில் ஜிடிபி கணக்கு பண்ணுறதுல இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் அல்லது விவசாயிகள் இதை பற்றி எந்த விதமான வந்து நம்பத்தகுந்த புள்ளி விவரங்கள் எதுவும் இல்லை. ஆனால் இதையெல்லாம் எப்படி கணக்கில் எடுத்துக்கிறான்னு சொன்னால், இந்த அதானி அம்பானி போன்ற பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் எந்த ரேட்டில் வந்து வளருதோ அதே ரேட்டில் தான் விவசாயமும் சிறு குறு நடுத்தர தொழில்களும் வளர்கின்றன என்று பெரிய தொழில்களினுடைய வளர்ச்சி விகிதத்தை சிறு தொழில்களுக்கு பிராக்சியாக பிராக்சியாக வைத்து இதே ரேட்டில் தான் அதுவும் வளருதுன்னு மிகப்பெரிய பித்தலாட்டத்தை இந்த ஜிடிபி கணக்கு பண்ணுறதுல இவர்கள் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இது மிகப்பெரிய இந்த நம்ம ஜிடிபி கணக்கு பண்ணுற அந்த நம்முடைய இந்தியாவினுடைய ஜிடிபி என்பது மிகப்பெரிய பித்தலாட்டம் என்பதற்கு இது ஒன்றே சான்று.
ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு கோடி சிறு குறு விவசாயிகள், கூலி விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வருமானமெல்லாம் குறைஞ்சு போயிருக்குங்கிறதான் புள்ளி விவரம். இந்தியாவில் இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய கடன் வந்து அதிகரிச்சிருக்கிறது. இப்போது கடன் வந்து விவசாயிகள், விவசாய தொழிலாளிகளுடைய கடன் அதிகரிச்சிருக்கு அதிகரிச்சிருக்கிறன்னு என்ன அர்த்தம்? அவங்கள்ட்ட வருமானம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது ஒரு பதினோரு கோடி விவசாயிகளோட வருமானம் குறைந்திருக்கும் போது எப்படி பொருளாதாரம் வளரும் இல்லைங்களா? அப்போது இதுவும் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மோசடி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் வந்து அண்மையில் வந்த புள்ளி விவரங்கள், படித்தவர்களிடையிலான வேலையில்லா திண்டாட்டம், அதாவது எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்டு, அது இருபத்தி ஏழு சதவீதம் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. இதை பல பேர் வந்து இந்த புள்ளி விவரத்தை ஆமோதித்திருக்கிறார்கள். அப்போது படித்தல், அதாவது பதினஞ்சு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குட்பட்ட படித்தவர்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் சொன்னால் கிட்டத்தட்ட நாலில் ஒருத்தர், நான் மூணில் ஒருத்தர் கூட வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். இவ்வளவு பெரிய மக்கள் தொகை வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது, அவர்கள் வருமானம் இல்லாமல் இருக்கும் பொழுது எப்படி நாட்டினுடைய பொருளாதாரம் மட்டும் வளரும்? அஞ் பத்துலேருந்து அஞ்சா மாறும். அப்போ இதுவும் மிகப்பெரிய வந்து பொய். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகளுடைய விவசாயிகளுடைய கடன் வந்து அதிகரிச்சிருக்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது? நாங்கள் எண்பது கோடி பேருக்கு ஐந்து கிலோ கோதுமை அல்லது அரிசியை வந்து இலவசமாக தருகிறோம் அப்படின்னா எண்பது கோடி பேர் அரசாங்கம் கொடுக்குற அஞ்சு கிலோ நம்பித்தான் பல பேர் இருக்காங்கங்கிறது இப்போவும் தெரியுது. அப்போது மோடி அரசாங்கமே ஒரு எண்பது கோடி பேர் ஒரு ரொம்ப வறிய நிலையில் இருக்கிறாங்கிறத ஒத்துக்குது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்திய பொருளாதாரம் வளரும்? அஞ்சு கோடி அஞ்சு கிலோ இலவச அரிசியில் சோறு தின்னுக்கிட்டு உயிரை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவனுடைய நாட்டில் வந்து பொருளாதாரம் எப்படி வளரும்? அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு கோடி விவசாயிகளுக்கு மோடி வந்து வந்த உடனே அறிவித்தார் கிசான் சம்மான் நிதின்னு சொல்லி. ஏன்னா நாலு மாதம் ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபா பதினோரு கோடி விவசாய குடும்பங்களுக்கு. நாலு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபான்னா மாதம் ஐநூறுரூவா. ஒரு மாதம் ஐநூறுரூவா ஒரு சிறு குறு விவசாயிகளுக்கு கொடுத்தா கொடுக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் சிறு குறு விவசாயிகள் மிகப்பெரிய அளவு கடன் தொல்லையிலே சிக்கி இருக்கிறார்கள். அவருடைய விளைபொருளுக்கு சரியான விலை கிடையாது. அப்போ இந்த மாதிரி நெருக்கடி இருக்கும் பொழுது அரசாங்கம் அவர்களை ஏமாற்றுவதற்கு மாதம் ஐநூறுரூவா கொடுக்குறோம். ஐநூறுரூவா வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் இல்லையா? ஒரு பிச்சை காசு போடுற மாதிரி ஒரு போட்டான். இந்த நிலைமையில தான் எண்பது கோடி மக்கள் அல்லது பதினோரு கோடி விவசாயிகள் இருக்கும் பொழுது பொருளாதாரம் வளருதுன்னு சொல்கிறானே, இது எவ்வளோ பெரிய பித்தலாட்டம். அப்போது பேராசிரியர் அருண்குமார் அதை பற்றி மிக தெளிவாக சொல்கிறார். இந்தியாவினுடைய பொருளாதாரம் நாலு ட்ரில்லியன் டாலர் அல்ல, ஐந்தாவது இடத்திலும் அல்ல, அதிகபட்சமாக போனால் ஒரு ரெண்டரை ட்ரில்லியன் டாலர் தான் இருக்கும். ஆகவே அது பத்தாவது இடத்துல தான் இருக்குது, தேங்கி போயிருக்கு, இருக்கிற இடத்துலயே இருக்குது. மோடியினுடைய ஆட்சியில் பொருளாதாரம் வீழ்ந்திருக்கிறதே தவிர எழவில்லை, மீளவில்லை, வளரவில்லை என்பதுதான் உண்மை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஐஎம்எஃப் இதை சொன்ன பிறகு, ஐஎம்எஃப் இந்தியாவினுடைய தரவுகள் புள்ளி விவரங்கள் நம்பத்தகுந்தவை அல்ல என்று அறிவித்த உடனே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோடி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது, கடந்த ரெண்டாவது காலாண்டில் இந்தியாவினுடைய வளர்ச்சி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மோசடி. பொருளாதாரம் தேங்கி இருக்கிறப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பொருளாதாரம் உயருதுன்னு சொல்கிறானே எப்படி? அது பெரிய மோசடி. இப்போது பொருளாதாரத்தை வந்து பொருளாதார வளர்ச்சி அளவிடும் பொழுது ரியல் ஜிடிபி, நாமினல் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பணத்தின் அளவில் ரூபாய் மதிப்பில் போன வருஷம் ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு, இந்த வருஷம் ஆயிரத்தி இரநூறுவாய் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதனுடைய உண்மையான மதிப்பை எப்படி கணக்கிடுவது என்று சொன்னால், அது ஒரு டீஃப்ளேட்டர் ஒன்று இருக்குது. அது என்ன? போன வருஷம் நூறுரூவா நூறுரூவாய்க்கு உற்பத்தி செய்திருக்கோம், இந்த வருஷம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு, போன வருஷம் ஆயிரம் ரூபா, இந்த வருஷம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு உற்பத்தி செஞ்சுருக்கோம்னு சொன்னால் இரநூறுவா அதிகமாக உற்பத்தி செஞ்சுருக்கோம். ஆனால் அந்த இரநூறுவா உண்மையான மதிப்பா? ஏன்னா இதுக்கு இடையில வந்து பணத்தின் மதிப்பு வேறு குறைஞ்சிருக்குது, பண வீக்கம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த பணத்தின் மதிப்பை குறைச்சா தான் உண்மையான வளர்ச்சியை கணக்கிட முடியும். அதனால் பண மதிப்பை குறைப்பாங்க. சரி, இந்தியாவில் பண மதிப்பு என்ன? இப்போ மோடி அரசாங்கம் சொல்லியிருக்கு, பண மதிப்பில் ரெண்டு சொல்லுவாங்க. எல்லா பொருளுடைய விலைகளை எல்லாம் விலைகள் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது, எந்த பொருள் எந்த பொருள் விலை குறைஞ்சிருக்கு, இதெல்லாம் கணக்கு பண்ணி பணத்தை பணத்தின் மதிப்பை, இன்ஃப்ளேஷனை, பண வீக்கத்தினுடைய அளவை வந்து மதிப்பிடுவார்கள். அதில் ஒன்று கோர் இன்ஃப்ளேஷன் அல்லது ஹெட்லைன் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. எல்லா பொருளுடைய விலைவாசிகளையும் கணக்கிட்டு சொல்வது. அது புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம், ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக, அதாவது கால் சதவிகிதம் தான் இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் இருக்குது. அப்படின்னா இந்தியாவில் பணவீக்கமே இல்லை. போன வருஷம் நூறுரூவாய்க்கு என்ன பொருள் வாங்கினோமோ அதே பொருளை இந்த வருஷம் நூறுரூவாய்க்கு ரெண்டு பைசா சேர்த்து நூற்றி ரெண்டு நூறுரூவாயும் நூ இருபத்தஞ்சி பைசா சேர்த்து வந்து வாங்குகிறோம் என்பதை போல, அதாவது ஒரு கால் சதவீதம் தான் பணவீக்கம் அதிகரித்திருக்கிறது. அப்படின்னா போன வருஷம் என்ன விலை விற்றுதோ அந்த விலையில் அந்த வருஷத்து அதே விலையில தான் இந்த வருஷமும் எல்லா பொருளும் விற்கிது, விலையெல்லாம் குறைஞ்சி போச்சுங்கிற மாதிரி ஒரு பொய் புள்ளி விவரங்களை கருத்துறார். இந்த பணவீக்கத்தின் அளவை திட்டமிட்டு பித்தலாட்டமாக குறைத்து காட்டி இந்த வளர்ச்சியை வந்து கூட்டி காட்டுகிறார்கள். இவ்வளோ பெரிய மோசடி நம்ம கண் முன்னாலே நடக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நம்முடைய நாட்டில் வந்து இந்த புள்ளி விவரங்களை சேகரிக்கிற முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சட்டபூர்வமான உத்தரவாதமான முறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ மற்ற நாடுகள் எல்லாம் புள்ளி விவரங்கள் வந்து கட்டாயமாக ஒரு தனிநபராக இருக்கட்டும் அல்லது ஒரு அரசு நிறுவனமாகட்டும் ஒரு தனியார் நிறுவனமாகட்டும், அவர்கள் கட்டாயமாக சரியான புள்ளி விவரங்களை அரசாங்கத்துக்கு தரணும். அப்படி புள்ளி விவரங்களை தரவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது தண்டனை நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இந்தியாவில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆக்டின் படி கார்ப்பரேட் நிறுவனங்கள், தனியார் முதலாளிகள் அவர்கள் வந்து தானே முன் வந்து விவரங்களை தரணும்னு இருக்கே தவிர கட்டாயம் அல்ல. அப்போ அதனால் என்ன ஆகும்? பொய் புள்ளி விவரங்களை தருவார்கள். எல்லாத்துலேயும் தனக்கு சாதகமான முறையிலே பொய் புள்ளி விவரங்களை தருவார்கள். அதனால் புள்ளி விவரங்களை கட்டாயமாக வந்து அரசாங்கமே வாங்க முடியாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஒரு முறையற்ற நிலை நிலவும் போது எப்படி உண்மையான புள்ளி விவரம் கிடைக்கும்? அப்போ இந்தியாவினுடைய புள்ளி விவரங்கள் இப்படித்தான் நம்பத்தகுந்தவையாக இல்லை என்பதைத்தான் எல்லாரும் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போ இந்த இதே காலகட்டங்களில் இப்போது நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களுடைய பொருளாதாரம் மேலும் மேலும் கீழே போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் விலைவாசி வந்து விலைவாசி ஏறவே இல்லைன்னு மோடி அறிக்கை கொடுக்குறாரு. நடைமுறையில் நாமெல்லாம் வந்து கடைக்கு போகிறோம், நமக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குகிறோம். எங்கேயாவது ஒரு பொருள் போன வருஷம் விற்று அதே விலையில் விற்கிதுன்னு யாராவது ஒன்று சொல்லுங்கள், எதுவும் கிடையாது. ஆனால் இப்படி அப்பட்டமாக என்ன சொல்கிறான்னு சொன்னால் பொய்யான புள்ளி விவரங்களை அள்ளி கொட்டுகிறார்கள். இந்த விவரங்களை எல்லாம் மோடி மட்டும் பேசலை, மோடிக்கு ஜால்ரா போட மீடியா பூரா அதே பேசுகிறான். இப்போ இந்த இதே பேசும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம் பூரா என்னென்னா ஒரு மயக்கத்தில் இருக்காங்க. ஏதோ இந்தியா வளர்ந்துக்கிட்டு இருக்கிறதை போலவும், அந்த வளர்ச்சியில் இவங்கெல்லாம் குதூகூல ஒரு நாடே குதூகூலிச்சுக்கிட்டு இருக்கிறதை போலவும் இந்த இந்த மூடத்தனமான வந்து நடுத்தர வர்க்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொய்யை நம்புகின்ற நடுத்தர வர்க்கம் இது குதூகலிக்குது. ஆனால் உண்மையிலே சாதாரண கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்கள், தொழிலாளிகள், விவசாயிகள் அன்றாட வாழ்க்கையை வந்து நரக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாலு சட்ட தொகுப்பை, தொழிலாளர் சட்ட தொகுப்பை கொண்டு வந்து அமுல்படுத்தி அது முதலாளிகள் தொழிலாளிகளே எப்படி வேணாலும் கசக்கி புளியலாங்கிற மாதிரி முதலாளிகளுக்கு எல்லா சலுகைகளையும் கொடுக்கக்கூடிய இது வந்திருக்குது. இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய வாழ்க்கை நிலைமை எவ்வளோ மோசமாக மாறப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பது மேலும் மேலும் சீர்குலைந்து ஒரு பெரிய அபாயகரமான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்திய பொருளாதாரம் வேகமாக வளருது, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகத்தினுடைய வல்லரசாக மாறப்போகுது, பொருளாதார வல்லரசாக மாறப்போகுதுன்னு பித்தலாட்டம் பண்ணிட்டு திரியிறாங்க. இந்த புள்ளி விவரங்களால் மக்களை மோசடி செய்து ஏமாற்றுகின்ற அதே நேரத்தில் பிரச்சனைகளை வேற இடத்துக்கு திசை திருப்புறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கோவாவில் போய் ராமன் சிலையை திறக்கிறாராம் மோடி, ராமர் கோயிலில் கொடியேற்றுனாங்கிறான். அப்புறம் எஸ்ஐஆருங்கிற பேரில் வந்து தீவிர வாக்காளர் திருத்தம், இந்தியாவில் வாக்கா வாக்காளர் பட்டியலை நாங்கள் தூய்மைப்படுத்துகிறோம், பியூரிஃபிகேஷன் தூய்மைப்படுத்துகிறோம், அந்நிய வாக்காளர்களை வெளியேற்ற போகிறோம்னு சொல்லி உண்மையிலே பிஜேபிக்கு எதிராக வாக்கு போடக்கூடும் என்று கருதப்படுகின்ற எல்லாருடைய வாக்குகளையும், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை, தலித் மக்களுடைய வாக்குகளை, அவருடைய வாக்குகளை எல்லாம் பறித்து அவருடைய குடிம குடியுரிமையை பறிக்கின்ற ஒரு கொடூர செயலை இப்போது அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது நாடு முழுவதும் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இந்த அரசாங்கம் அறிவிக்கின்ற வளர்ச்சி பற்றிய பொய்யான புள்ளி விவரங்கள், மாயைகள், இந்த உண்மையான நிலைமையை வந்து மூடி மறைக்கின்ற இந்த பித்தலாட்டம். அதாவது புள்ளி விவரங்களில் நமக்கு என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இப்படி பொய்யான புள்ளி விவரங்களை திரும்ப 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 பேசுவதன் மூலம் நாட்டில் வந்து உண்மையான நிலவரம் என்ன, நாட்டு மக்களுடைய வாழ்க்கை நிலைமையில் என்ன என்ன மோசமான விளைவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை வெளியுலகுக்கு தெரியாமலேயே மூடி மறைத்து, இன்னொரு பக்கம் மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடும் பொழுது அதை தேச விரோத செயல் போல காட்டி அதை ஒடுக்குவதற்கு இவர்கள் இந்த எல்லா பித்தலாட்டத்தையும் செய்கிறார்கள். ஆகவே நாம் இந்த பெரியார் ஒரு சொல்வார் நல்லா, பாப்பா வந்து எதை வந்து நல்லதுன்னு சொல்கிறானோ அது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கோ, எதை கெட்டதுன்னு சொல்கிறானோ அது நல்லதுன்னு புரிஞ்சுக்கோன்னு ஐயா சொல்லியிருக்கிறார். அதே போல் மோடி வளர்ச்சின்னு சொன்னால் நாம் வந்து நாசமாக போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். மோடி இந்தியா மேலே போகுதுன்னு சொன்னால் இந்தியா அவமானகரமான முறையில் கீழே போகுதுன்னு அர்த்தம். இந்தியா வந்து வளருதுன்னு சொன்னால் கீழே போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஆகவே பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் பரப்புகின்ற இந்திய பொருளாதாரம் பற்றி, இந்திய மக்களுடைய வாழ்க்கை பற்றி, இந்தியாவினுடைய வளர்ச்சி பற்றி சொல்லுகின்ற அத்தனையும் கடைந்தெடுத்த பொய் பித்தலாட்டம். நாம் உண்மை நிலையை தெரிந்து கொண்டு இந்த தேச விரோத கும்பலுக்கு எதிராக ஒன்று திரண்டு போராட வேண்டும் என்பதைத்தான் ஐஎம்எஃப்னுடைய அறிக்கை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நன்றி.